வணக்கம் நண்பர்களே. சோமகிரி என்னும் ஒரு மலையை, அற்புதமிக்க ஒரு மலையைத்தான் நாம் பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த சோமபுரி மலை எங்க இருக்குன்னா, மதுரை மாவட்டத்திலிருந்து மேலூர் வந்தடைந்து மேலூர்லிருந்து திண்டுக்கல் போற அந்த பாதையில நீங்க கரெக்டா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்க பிரயாணம் பண்ணீங்கன்னா இந்த சோமகிரி மலையை சென்றடையலாம் நண்பர்களே. இதுல அப்படி என்னதான் விஷயம் இருக்குது என்பதை நாம் உள்ளே சென்று பார்க்கலாம். இதுதான் இந்த சோமகிரி மலையின் அடிவார பகுதி நண்பர்களே. எந்தவித படிக்கட்டுகளுமே கிடையாது. அந்த மலையின் மேத்தளத்தில் ஒரு செங்குத்தான இடம் இருக்கும். அதுல மட்டும்தான் ஒரு முப்பது படிக்கட்டுகள் அமைத்திருக்கிறார்கள் கம்பி பிடித்து செல்வதற்கு. ஆனால் அந்த மேல் பகுதி வரை செல்வதற்கு இந்த மாதிரியான பாதைகள் தான் நாம் கடந்து செல்ல வேண்டும். இது ஒரு சுற்றுலா தலம் அல்ல. அந்த மலைக்கு நீங்க மேலே போனீங்கன்னா அங்க ஒரு சில குடவரை கோயில்கள் அமைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். நம்ம அதைத்தான் பார்வையிட போகிறோம். மற்றபடி நம்முடைய நோக்கமெல்லாம் கல்வெட்டு, சிற்பம் மற்றும் எழுத்துக்களை பற்றி தான் நாம் ஆராய்ச்சியில் சென்று கொண்டிருக்கிறோம். செல்லும் வழியில் மலையில் குகைகள் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் பார்வையிட்டு செல்கிறோம். இந்த மலையிலும் அந்த மாதிரியான தகவல் எங்களுக்கு கிடைத்துள்ளதால் நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் கூட இந்த பாதையில் நாங்கள் ஏறி செல்வதற்கான அந்த வழியைத்தான் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இதில் யாரும் நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். ரொம்ப கஷ்டமாகத்தான் ஏறிக்கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. சில இடங்களில் வழுக்கு பாறை போன்ற பாறைகளும் இலைகள் கடுமையாகவே காணப்பட்டது. இதுதான் நண்பர்களே, நாம் அந்த மேல்தளம் நோக்கி வந்துவிட்டோம். இந்த பகுதி தான் நான் சொன்ன அந்த செங்குத்து தொண்ணூறு டிகிரி இருக்கிறதான செங்குத்து படிக்கட்டுகள். மிக கவனமுடன் ஏற வேண்டும். இதை ஏறி வலது பக்கமாக திரும்பி இடது பக்கமாக நாம் செல்லக்கூடிய அந்த வழிதான் இந்த இந்த பகுதி. இந்த பகுதியிலிருந்து நாம் பார்க்கும்போது கீழ்த்தளம் மிகவும் ஆழமாகத்தான் தெரியும் நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு அடி இருக்கும் நண்பர்களே. மிக நீண்ட உயரமாக காணப்படும். இதுதான் அந்த தளத்தின் மேல் செல்லக்கூடிய வழி என்று நாங்கள் கண்டுபிடித்தோம். இந்த இடம் ஏறி செல்வதற்கு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இதன் அருகிலேயே ஒரு குன்றை நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த குன்றை சுற்றிலும் ஏராளமான காட்டு தேனீக்களின் தேன்கூட்டை அதிகமாகவே கண்டோம்.
இதுதான் அந்த மலையின் மேற்புற வாசல். இரு புறங்களிலும் நல்ல உடைகள் கண்டு இது கட்டப்பட்டிருக்கிறது நண்பர்களே, ஒரு கோட்டை சுவர் போன்று. இதற்கு உள்ளே சென்று நாங்கள் பார்த்தபோது இந்த பகுதி முழுவதும் ஒரு சமண பள்ளியாக பயன்பட்டதாக இங்கு சொல்லப்படுகிறது இந்த வரலாறு நண்பர்களே. அந்த பள்ளி பகுதியிலிருந்து நாம் மேல் நோக்கி இந்த மலையில் ஏறி செல்லும் போது மிக நீண்ட தூரமாக காணப்படும் நண்பர்களே. அங்கேயும் ஒரு கோட்டை சுவர் போன்று அந்த இடத்திலும் காணப்பட்டது. அதற்கு அருகாமையிலேயே ஒரு சுனையும் இருந்தது. எப்போதும் வற்றாத சுனை என்று சொல்லக்கூடிய ஒரு சுவைமிக்க நீர் இருந்தது நண்பர்களே. இந்த சுனையை சுற்றிலும் அரிதாக பூக்கக்கூடிய சப்பாத்தி கள்ளி பூக்கள் அருமையாக இருந்தது நண்பர்களே. இதை சுற்றிலும் ஏராளமான மற்ற வண்ண பூக்களும் காணப்பட்டது. இதுதான் அந்த சமண முனிவர்கள் தியானம் செய்ததாக சொல்லப்படுகிறதான இடம். மிகவும் பாழடைந்த நிலையில் காணப்பட்டது. இந்த மலையின் மேல் பகுதி முழுவதும் ஆங்காங்கே சில தியான பீடங்களை நாங்கள் பார்த்தோம். இதெல்லாமே அந்த முனிவர்கள் தியானம் செய்யக்கூடிய நிலையில் இருந்ததான அந்த இடம் அன்றைய காலகட்டங்களில் ரொம்பவே களையும் அதிகமாக காணப்பட்டது நண்பர்களே. இந்த மலையின் மேல் தளத்தில் ஒரு பீடம் இருக்கிறது. இதை தீபம் ஏற்றதாக சொல்லப்படுகிறார்கள் இந்த ஊர் மக்கள். இதைத் தொடர்ந்து அந்த மலையின் முடிவு எல்கை வரை நாங்கள் செல்லும் போது அரிய வகை மூலிகை செடிகள் காணப்பட்டது. இந்த செடிகளை பற்றி ஆராய்ந்த போது இந்த செடிகளை இதன் இலைகளை அரைத்து நெற்றியில் பத்து போட்டால் எப்பேற்பட்ட விஷக்காய்ச்சலும் சென்றுவிடக்கூடியதாக இந்த ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள். ரொம்பவே வித்தியாசமாக காணப்பட்டது அதன் இலைகளும் அதன் நிறங்களும். இதன் பக்கவாட்டு தான் ஒரு சிறிய குகையும் காணப்பட்டது. அங்கேயும் படுக்கைக்கான அடையாளங்கள் எதுவும் தெரியப்படவில்லை. ஆனால் சில ஓவியங்களை கண்ட நண்பர்களே, மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஓவியமாகத்தான் காணப்பட்டது. இந்த பகுதியில இரண்டு வரிசை வடிவில் ஒரு குழிகளும் காணப்பட்டது. மற்றபடி இந்த பகுதியில எழுத்துக்கள் எதுவும் தென்படவில்லை நண்பர்களே. இதுதான் அதனுடைய எல்லை முடிவு பகுதி. இதை சுற்றிலும் நீங்க பாத்தீங்கன்னா ஏராளமான மலைகள் இருக்கிறது நண்பர்களே. இதற்கு நேர் எதிர்தான் இந்த அருவிமலை. இந்த அருவிமலையை நாம் சென்ற வீடியோவில் பார்த்து விட்டோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த சோமகிரி மலை நண்பர்களே. இப்போது அந்த மேல்தளத்தை ஃபுல்லாகவே நாங்கள் ஆராய்ந்து விட்டோம். நல்ல அரிய வகை மலர்களை பார்த்தோம். அரிய வகை மருத்துவ மூலிகை செடிகளையும் நாங்கள் கண்டோம். இந்த பகுதி ஒரு சுற்றுலா தலம் இல்லை. இதை நீங்கள் மேலே ஏறி பார்ப்பதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டாம். இதை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆசைகள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் ஆபத்தாக மாறிவிடும். கவனமுடன் பிரயாணம் பண்ண நினைத்தால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இதைத் தொடர்ந்து ஏராளமான மலை செய்திகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டே இருங்கள். நிச்சயமாகவே பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டுமாக இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம்.